Hi friends, welcome to Tech Support Tamil. Friends, இப்போலாம் Google Images use பண்ணி YouTube videos போட்டால் அவங்களுக்கு மானிட்டேஷன் தர மாட்டுறாங்க, ரீயூஸ்டு கண்டென்ட் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய பேர் நம்ம சேனலையும் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி மானிட்டேஷன் எனக்கு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருந்தேன், இருந்தாலும் எனக்கு வந்து மானிட்டேஷன் தர மாட்டுறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ப்ராப்ளம் Google Images use பண்ணுறவங்களுக்கு மட்டும் கிடையாது. ஆன்லைனில் ஏதாவது வெப்சைட் யூஸ் பண்ணி கூட நீங்கள் ஏதாவது டெம்ப்ளேட் டவுன்லோட் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லை இந்த ஜிஃப் இமேஜஸ் அப்படி இல்லைனா வீடியோ கிளிப் கூட யாராவது டவுன்லோட் பண்ணி உங்கள் வீடியோவில் யூஸ் பண்ணுறவங்களா இருப்பீங்க. அவங்க எல்லாருக்கும் தான் இந்த ப்ராப்ளம் வருதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எந்த சேனல் வேணால் வச்சுருக்கலாம், அதுக்கு வந்து நீங்கள் இமேஜஸ் வந்து ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுவீங்க. இந்த மாதிரி சேனல் தான் வந்து இந்த கேட்டகரி நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அப்போ இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா ப்ரோ, இந்த மாதிரி Google Images use பண்ணி வீடியோஸ் போட்டால் மானிட்டேஷன் தரமாட்டாங்களா YouTube அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் உண்மை கிடையாது. நிறைய பேர் தவறாக புரிஞ்சிட்ருக்கீங்க. YouTube வந்து யாருமே சொல்லாத ஒரு கண்டென்ட்டை வந்து நீங்கள் சொல்கிறீங்க, நிறைய இன்ஃபர்மேஷனோட சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மானிட்டேஷன் தருவாங்க, தராமல் போக மாட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கு வாய்ஸ் ஓவர் கரெக்டாக கொடுத்து இமேஜஸ்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ ஏன் நிறைய பேர் இப்போ தரமாட்டுறாங்கன்னா, ஆல்ரெடி நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து YouTube நிறைய இருக்குது. ஓகேங்களா? நிறைய பேர் ஆல்ரெடி அதை யூஸ் பண்ணி மானிட்டேஷன் வாங்கி பைசா ஏர்ன் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த நேரத்தில் நீங்களும் போய் ஆல்ரெடி YouTube இருக்கிற விஷயத்தையே திரும்ப திரும்ப சொல்கிறதுனால உங்களுக்கு அவங்க மானிட்டேஷன் கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அப்போ நீங்கள் அவங்க சொல்லாத விஷயத்த சொல்லணும், அப்படி இல்லைன்னா YouTube இல்லாத விஷயத்தை நீங்கள் சொல்லணும். இது பண்ணால் தான் உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் Google Images use பண்ணி வீடியோ மேக் பண்ணி மானிட்டேஷன் அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆகியிருந்தால் அதை எப்படி சால்வ் பண்ணுறது, நீங்கள் திரும்பவும் எப்படி மானிட்டேஷன் வாங்குறது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் எந்த கண்டென்ட் போடுறவங்களா இருக்கலாம். அதாவது சில பேர் வந்து ஃபோர்ட்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, என்ன நியூஸ் நடக்குது அதை பற்றி சொல்லுவாங்க, அதுக்கு இமேஜஸ் வந்து ஆன்லைன் டவுன்லோட் பண்ணுவாங்க. சில பேர் சினிமா நியூஸ் சொல்லுவீங்க. நீங்கள் இந்த மாதிரி என்ன வேணால் வீடியோஸ் மேக் பண்ணலாம். ஆனால் அதுக்கு வந்து இமேஜஸ் வந்து கூகுள்லேருந்து டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க, இல்லை ஏதாவது வெப்சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் போடுறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சேனலுக்கு எதுக்காக மானிட்டேஷன் தர மாட்டாங்க, அதுக்கு என்னென்ன காரணங்கள் அப்படின்றத வந்து நான் சில விஷயம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பேசிக்கானது மட்டும்தான், இது இல்லாமல் நிறைய விஷயம் இருக்குது. ஆனால் இது தான் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுறது, நிறைய பேர் பண்ணுற தவறுகளும் இதில் தான் இருக்குது. அதனால தான் இந்த 5 பாயிண்ட்டை சொல்லியிருக்கேன். இது வந்து ஒன்று ஒன்றா இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே YouTube இருக்கிற வீடியோக்கள். ஓகேங்களா? அதைத்தான் அப்படி போட்டிருக்கேன். இப்போ எப்படி நான் சொல்ல வரேன்னா, ஆல்ரெடி YouTube ஒரு விஷயத்தை ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க, அதையே ஒரு 100 பேர் கூட சொல்லியிருக்கலாம், இல்லை ஒரு 1000 பேர் கூட சொல்லியிருக்கலாம். அந்த விஷயம் ஆல்ரெடி YouTube இருக்குது. ஓகேங்களா? அதையே நீங்கள் பார்த்துட்டு போயிட்டு அதே மாதிரி வீடியோ போட்டால் நமக்கும் அது பைசா வரும் போல், YouTube வந்து ஏர்ன் பண்ணலாம்னு நினச்சிட்டு நிறைய பேர் நம்ம வீடியோ பார்ப்பாங்க அப்படின்னு அவங்க சொன்ன விஷயத்தையே அப்படியே எடுத்து நீங்கள் சொல்லுவீங்க. அதை தான் ஏற்கனவே இருக்கிற YouTube-இல் இருக்கிற வீடியோஸ்ன்னு சொல்கிறேன். அப்போது அதுமாரி போடக்கூடாதா ப்ரோ, நீங்கள் அவங்க ஒருத்தவங்க சொன்ன விஷயத்தை நம்ம சொல்லக்கூடாதா அப்படின்னா அப்படி கிடையாது, ஓகேங்களா? நீங்கள் அவங்க சொன்ன டாப்பிக்கை பற்றி பேசலாம், ஆனால் அவங்க சொன்ன விஷயத்தை மட்டுமே பேசக்கூடாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அவங்க சொன்ன விஷயத்தை வந்து எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அதில் வந்து உங்களுக்கு என்ன கருத்து இருக்குது, ஓகேங்களா, நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, இன்னும் நிறைய விஷயம் சேர்த்து சொல்லும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மானிட்டேஷன் கொடுப்பாங்க. இதில் தான் நிறைய பேர் தப்பு பண்ணுறீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் யூடியூப்பை பார்த்து இன்ஸ்பயர் ஆகுறீங்க, ஓகேங்களா? ஒரு சேனலை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி வீடியோஸ் போடுறது ஓகே தான், ஓகேங்களா, அது தப்பு சொல்ல நான். ஆனால் அவங்க போடுற மாதிரியே வீடியோ போடக்கூடாது, அதுதான் இங்கே பிரச்சனை, ஓகேங்களா? ஒருத்தவங்களை பார்த்து நீங்கள் வீடியோ போடுறீங்கன்னா அவங்கள மாதிரியே அப்படியே காப்பி பண்ணி போடுறது, அவங்க என்ன இமேஜ் யூஸ் பண்ணாலும் அப்படியே யூஸ் பண்ணுறது, அவங்க என்ன சொன்னாலும் அதை மட்டுமே எடுத்து அப்படியே சொல்லிட்டு போகிறது, இதெல்லாம் தான் உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்காம போகிறதுக்கான காரணங்கள், ஓகேங்களா? இதுலேயும் சில பேர் வந்து நான் போடுற மாதிரி தான் இவங்களும் வீடியோஸ் போடுறாங்க, ஆனால் இவங்களுக்கு மட்டும் மானிட்டேஷன் கிடச்சிருக்கு, எனக்கு ஏன் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சில சேனலை வந்து கம்பேர் பண்ணி பார்க்குறீங்க. அவங்களுக்கு நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் இப்போ மானிட்டேஷன் அப்ளை பண்ணுற மாதிரி தான் அவங்களும் வந்து அதே மாதிரி கண்டென்ட் போட்டு மானிட்டேஷன் அப்ளை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது, ஓகேங்களா? இவங்க உங்களுக்கு முன்னாடியே சேனல் கிரியேட் பண்ணவங்க, அப்போ அவங்களுக்கு இருந்த ரூல்ஸ் வேறு, இப்போ உங்களுக்கு இருக்கிற ரூல்ஸ் வேறு, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்போ மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணும்போது சேனல் அவங்க வேறு மாதிரி கூட வச்சுருந்துருக்கலாம், அந்த வீடியோலாம் டெலீட் பண்ணிருக்கலாம், இல்லை ப்ரைவேட்டில் கூட போட்டிருக்கலாம், ஓகேங்களா? அந்த மாதிரி போட்டுட்டு இப்போ வந்து இந்த மாதிரி கண்டென்ட் கூட அவங்க ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால் நீங்கள் எப்போவுமே வந்து உங்கள் சேனல் எடுத்து போய்ட்டு ஆல்ரெடி மானிட்டேஷன் வாங்கின ஒருத்தவங்க கூட வந்து கம்பேர் பண்ணி பார்க்கவே கூடாது, ஓகேங்களா? நீங்கள் இப்போ என்ன ரூல்ஸ் இருக்குது யூடியூப்பில், யூடியூப் என்ன எப்படி இருந்தால் மானிட்டேஷன் தருவாங்க, அதை பார்த்து தான் நீங்கள் உங்கள் சேனலில் மூவ் பண்ணுமே தவிர நீங்கள் வந்து அதை எடுத்து போய்ட்டு மற்றவங்க சேனல் கூட கம்பேர் பண்ணவே கூடாது, ஓகேங்களா? இன்னொன்று, இப்போ நிறைய பேருக்கு டவுட் வரும், அப்போ எப்படி அவங்களுக்கு வந்து மானிட்டேஷன் வருது, எப்படி அவங்களுக்கு பைசா வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த கண்டென்ட்லாம் எப்படி மானிட்டேஷன் வாங்குறாங்க ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூடியூப்பில் ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது, ஓகேங்களா? அது என்னென்னா, நீங்கள் மானிட்டேஷன் வாங்கினதுக்கப்புறம் எந்த மாதிரி ரீயூஸ்டு கண்டென்ட் வேணால் இருக்கலாம், அதை வந்து நீங்கள் பைசா ஏர்ன் பண்ணிக்கலாம் உங்கள் சேனலில் போட்டு. ஆனால் அது உங்கள் சேனலோட கண்டென்ட்டுக்கு ரிலேட்டடாக இருக்கணும், நீங்கள் போடுற வீடியோ எல்லா வீடியோக்கும் ரிலேட்டடாக இருக்கணும். அந்த மாதிரி ஏதாவது ரீயூஸ்டு கண்டென்ட் நீங்கள் போடுறீங்கன்னா அது மானிட்டைஸ் ஆகும், ஓகேங்களா? அதுக்கு காப்பிரைட் வராத வரைக்கும் நம்ம அந்த கண்டென்ட்டை வச்சு நம்ம பணம் சம்பாதிக்கலாம். இதனால் யூடியூப் வந்து மானிட்டேஷன் கேன்சல்லாம் பண்ண மாட்டாங்க, ஓகேங்களா? அதனால தான் இப்போ நீங்கள் போடுற வீடியோ வந்து அது ரீயூஸ்டு கண்டென்ட் வீடியோவாக இருந்தால் கூட அவங்க சேனலில் மட்டும் அந்த கண்டென்ட்டை போட்டாங்கன்னா அவங்களுக்கு மானிட்டைஸ் ஆகும், உங்களுக்கு மானிட்டேஷன் தரமாட்டாங்க, ஓகேங்களா? இது வந்து யூடியூப் அது அப்படியே கண்டுக்காமல் விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அது எவ்வளோ நாளைக்குன்னு தெரியாது, ஓகேங்களா? ஏன்னா நானும் அந்த மாதிரி நிறைய சேனல் வச்சுருக்கேன், நம்மளும் வந்து ரீயூஸ்டு கண்டென்ட் போட்டு தான் நிறைய ஏர்ன் பண்ணுறோம். அதுக்குள்ள வந்து யூடியூப் இன்ன வரையும் வந்து மானிட்டேஷன் வந்து கேன்சல் பண்ணது கிடையாது, ஓகேங்களா? அது அப்படியே போயிட்டே தான் இருக்குது. ஆனால் நான் மானிட்டேஷன் வாங்கும்போது என் சேனல் வேறு மாதிரி வச்சு மானிட்டேஷன் வாங்கினேன், ஓகேங்களா? அதனால் நீங்கள் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி ஃபஸ்ட்டு மானிட்டேஷன் வாங்கிடுங்க, அதுக்கப்புறம் என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் அதுலேயும் வந்து ரிஸ்க் இருக்குது, அதனால் உங்கள் சேனல் டெர்மினேட் கூட ஆகலாம், அதையும் வந்து இப்போ நான் சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த செகண்ட் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே யூஸ் பண்ண இமேஜஸ், ஓகேங்களா? ஆல்ரெடி நிறைய யூடியூபர்ஸ் அவங்க சேனலில் அவங்க வீடியோஸில் நிறைய இமேஜ் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
அந்த இமேஜஸ் வந்து நிறையவே இருக்கும். இருந்தாலும் நீங்கள் அதே இமேஜஸை வந்து அவங்க எங்கே டவுன்லோட் பண்ணாங்களோ அதையே எடுத்துகிட்டு வந்து நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க. சில பேர் அது ஆல்ரெடி இருக்குன்னு கூட தெரியாமல் வந்து யூஸ் பண்ணுவீங்க. அவங்களுக்கு வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது, ஓகேங்களா? நீங்கள் தான் சர்ச் பண்ணி பார்க்கணும், நம்ம கண்டென்ட் மாதிரி வேறு யாராவது வீடியோ போடுறாங்களா, அவங்க என்ன மாதிரி வீடியோ போடுறாங்க, அவங்க வீடியோக்கும் நம்ம வீடியோக்கும் சம்மந்தம் இருக்கா, நம்ம அவங்கள மாதிரி வீடியோ போடுறோமா, இதெல்லாம் பார்த்து தான் நீங்கள் வந்து கண்டென்ட் வந்து பண்ணணும். நீங்கள் ஆன்லைன்லேருந்து இமேஜஸ் டவுன்லோட் பண்ணி வீடியோ போடுறவங்களா இருந்தால், ஓகேங்களா? அடுத்து மூணாவது ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஒரு சேனலில் சொன்ன விஷயத்தையே வந்து சொல்லியிருப்பீங்க. இது ஒரு சேனல் நான் குறிப்பிட்டு சொல்லலை, ஒரு 10, 20 இல்லை ஒரு 50, 100 சேனல் கூட எடுத்துங்க. இது எந்த அளவுக்கு நமக்கு தெரியாது, யூடியூபுக்கு தான் தெரியும், ஓகேங்களா? தெளிவாக ஆல்ரெடி நிறைய சேனல் சொன்ன விஷயத்தையே வந்து திரும்ப சொல்லியிருப்பீங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ வந்து ஏதோ ஒரு கிரிக்கெட் நியூஸ், இப்போ வந்து IPL வரப்போகுதுன்னா அது ஆல்ரெடி ஒரு 100 சேனலில் சொல்லிட்டு இருப்பாங்க அதை பற்றி. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா புது சேனல் கிரியேட் பண்ணி அதை பற்றியே சொல்லுவீங்க. இது வந்து ஆல்ரெடி இருக்கிற சேனல் பண்ணால் கூட மானிட்டேஷன் கொடுத்துருவாங்க. ஆனால் புது சேனல் கிரியேட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் வந்து அதை பார்த்து அப்படியே சொல்லக்கூடாது. ஆல்ரெடி இருக்கிற விஷயத்த அவங்க சொல்லியிருப்பாங்க, ஆல்ரெடி அவங்க மானிட்டேஷன் வாங்கியிருப்பாங்க, அதனால் பைசா வரும், அவங்க சொல்லியிருப்பாங்க. அதையே நீங்கள் அப்படியே எடுத்து உங்கள் வீடியோ போடுவீங்க, உங்களுக்கு வந்து மானிட்டேஷன் தரமாட்டாங்க, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இருக்கிறது குறைவான தகவல்கள், அதுக்கு அடுத்து வந்து குறைவான நேரம். நிறைய பேர் யூடியூப்பில் பண்ணுற, அதாவது இந்த மாதிரி சேனல் பண்ணுற தப்பே வந்து இது ரெண்டும் தான், ஓகேங்களா? அதாவது ஆல்ரெடி நிறைய யூடியூப் சேனல் இருக்கும், நிறைய சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க, அவங்க ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் அவங்க சொன்னது கூட சொல்லியிருக்க மாட்டீங்க, ஓகேங்களா? அதுலேயும் சின்னதாக ஷார்ட்டாக சொல்லியிருப்பீங்க. அடுத்து குறைவான நேரம், ஓகேங்களா? அந்த குறைவான நேரம்ன்றது எப்படின்னா இதுவும் ரொம்ப தவறான விஷயந்தான், ஓகேங்களா? அது வந்து நிறைய பேர் வந்து வேறு சேனலை பார்த்து இன்ஸ்பயர் கூட ஆகிருக்கலாம். அதாவது ஏதாவது மானிட்டேஷன் வாங்கின சேனல் வந்து 1.5 நிமிஷம் வீடியோ தான் போட்டிருப்பாங்க, ஓகேங்களா? நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா 1.5 நிமிஷம் வீடியோ போட்டாலே போதும் போல் மானிட்டேஷன் கொடுத்துருவாங்க பாரு நினச்சிக்கிட்டு ஒரு சினிமா நியூஸாக இருக்கலாம், இல்லை கிரிக்கெட் நியூஸாக இருக்கலாம், இல்லை எந்த நியூஸாக இருக்கலாம், அந்த இமேஜை போட்டு விட்டு உடனே ஒரு நிமிஷத்துக்கு இவங்களுக்கு இப்படி ஆச்சு, இவங்களுக்கு அப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருவீங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு மானிட்டேஷனே கிடைக்காது, ஓகேங்களா? நீங்கள் மானிட்டேஷன் வாங்கணும் அப்படின்னா ஆல்ரெடி இருக்கிற சேனல் கூட கம்பேர் பண்ணி அவங்க எவ்வளோ பேசியிருக்காங்க அதோடய அதிகமான இன்ஃபர்மேஷன் சொல்லணும், அதிகமான டைமிங் யூஸ் பண்ணணும், ஓகேங்களா? நீங்கள் ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே வீடியோ போட்டால் மட்டும்தான், அதுவும் எல்லா வீடியோ 5 நிமிஷத்துக்கு மேலே இருக்கணும், ஓகேங்களா? அந்த மாதிரி வீடியோ போட்டால் மட்டும்தான் உங்களால் வந்து மானிட்டேஷன் வந்து வாங்கவே முடியும், ஓகேங்களா? ஒரு சின்ன சின்ன தகவல்லாம் சினிமா நியூஸ்லாம் எப்படி ஒரு 5 நிமிஷம் சொல்கிறது அப்படின்னா அப்போ நீங்கள் எடுக்கிற கண்டென்ட், ஓகேங்களா? எல்லா வீடியோ அப்படி இல்லைன்னா கூட ஒரு 10 வீடியோ போகிறீங்கன்னா அதில் ஒரு 6-7 வீடியோ வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே இருக்கிற மாதிரி பார்த்துங்க. ஒரே மாதிரி போடக்கூடாது, ஓகேங்களா? இப்போ ஒரு வீடியோ 5 நிமிஷம் வீடியோ போடுறீங்கன்னா அடுத்த வீடியோ ஒரு 1 நிமிஷம் வீடியோ, 2 நிமிஷம் வீடியோனா ஓகே, அதுக்கடுத்து ஒரு 5 நிமிஷம் வீடியோ, அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வீடியோ போடுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் மானிட்டேஷன் வாங்குற வரையும் தான் இந்த பிரச்சனை, ஓகேங்களா? உங்களுக்கு நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் மானிட்டேஷன் வாங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்களும் 1.5 நிமிஷம் வீடியோ, 2 நிமிஷம் வீடியோவே போடலாம், அதனால் எந்த பிரச்சனையும் வராது, ஓகேங்களா? இப்போ நான் சொல்கிறது எல்லாமே லாங் வீடியோ போடுறவங்களுக்கு தான், ஓகேங்களா? ஷார்ட்ஸ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காதுன்னு தான் சொல்லணும், ஓகேங்களா? ஏன்னா ஷார்ட்ஸ் வந்து 1 நிமிஷம் வீடியோ தான், அதில் நீங்கள் எந்த அளவுக்கு கண்டென்ட் போடுவீங்கன்னு தெரியாது. ஒரு வேளை ஒரு நாளைக்கு ஒரு 5-6 வீடியோ அந்த மாதிரி போகிறவங்களா இருந்தால் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் கவுண்ட் நிறைய இருக்கணும். நீங்கள் ஷார்ட்ஸ் மட்டும் போகிறவங்களா இருந்தீங்கன்னா நிறைய கவுண்ட், வீடியோ கவுண்ட் வந்து நிறைய போடணும். அப்போ தான் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைனா வந்து நீங்கள் வந்து லாங் வீடியோ சேர்த்து போடுங்க. ஓகேங்களா? இப்போ இது வரையும் ஷார்ட்ஸ் போட்டவங்களா கூட இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இதுக்கப்புறம் வந்து லாங் வீடியோ வந்து போடுங்க. நான் ஷார்ட்ஸ் வீடியோ போகிறேன்னா அடுத்து லாங் வீடியோ அந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டு மானிட்டேஷன் அப்ளை பண்ணி பாருங்கள். மானிட்டேஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசன்ஸ் பார்த்தோம் எதனால் மானிட்டேஷன் கிடைக்க மாட்டேங்குதுன்னு. இப்போ அடுத்து மானிட்டேஷன் உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்கள் என்ன சேஞ்சஸ் பண்ணணும், என்ன மாதிரி உங்கள் சேனலில் வீடியோஸ் இருக்கணுன்றது சொல்கிறேன். ஃபுல்லாக பார்த்துங்க. ஃபஸ்ட் பாயிண்ட் என்னென்னா புதிய தலைப்புகள், புதிய வீடியோக்கள். ஓகேங்களா? புதிய டாபிக்ஸ் வந்து நிறைய ட்ரை பண்ணுங்கள். அதேமாதிரி புதிய வீடியோக்கள் நிறைய ட்ரை பண்ணுங்கள். அதாவது என்னென்னா ஆல்ரெடி உங்களை மாதிரி வீடியோ போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள பாருங்கள். அவங்க என்னென்ன டாபிக் ட்ரை பண்ணுவாங்கன்னா எல்லாமே வந்து ட்ரெண்டிங் வீடியோஸ் தான் மோஸ்ட்லி போடுவாங்க. ஓகேங்களா? நீங்கள் அது இல்லாமல் ட்ரெண்டிங் வீடியோஸும் சொல்லுங்கள், அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா டாப்பிக்கும் வந்து நிறைய போடுங்க. அவங்க மாதம் ஒரு 30 வீடியோ போடுறாங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 45 வீடியோ வச்சு போட பாருங்கள். ஓகேங்களா? அடுத்து செகண்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பயன்படுத்தப்படாத இமேஜஸ், அதிக இமேஜஸ். ஓகேங்களா? இப்போ வந்து உங்களை மாதிரி வீடியோ போடுறவங்க வந்து ஒரு 4 இமேஜ் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சிடுறாங்க ஒரு வீடியோவை அப்படின்னா நீங்கள் அதை வந்து ஒரு 10 இமேஜ் இல்லை ஒரு 15 இமேஜ் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். ஓகேங்களா? நிறைய இமேஜஸ் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி வந்து அவங்க யூஸ் பண்ணாத இமேஜஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் சொல்கிறது எல்லாமே வந்து ஒரே ஒரு சேனலை மட்டும் கிடையாது. ஓகேங்களா? அது நல்லா புரிஞ்சுங்க. உங்களை மாதிரி சேனல் வீடியோ போடுறவங்க, சேனல் வச்சு வீடியோ போடுறவங்க வந்து ஒரு 10 பேர் 20 பேர் கூட இருக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி சேனல் கூட கம்பேர் பண்ணி அவங்க கூட நம்ம வீடியோ வந்து மேட்ச் ஆகுதா, அவங்கள மாதிரியே நம்ம வீடியோ போடுறோமா அப்படின்னு பார்த்து, அப்படி இருந்ததுன்னா அவங்க யூஸ் பண்ணாத இமேஜஸ் யூஸ் பண்ணுங்கள். அவங்க யூஸ் பண்ண இமேஜஸ் விட அதிக இமேஜஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்படி தான் நான் சொல்கிறேன். அடுத்து மூணாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதிகமான தகவல்கள். ஓகேங்களா? ஆல்ரெடி இருக்கிற சேனல் கூட கம்பேர் பண்ணி அவங்க சொல்லாத இன்ஃபர்மேஷன். ஓகேங்களா? அதாவது அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, அதையும் நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் அவங்க சொன்னதை மட்டும் அப்படியே சொல்லி வைக்காதீங்க. ஓகேங்களா? உங்களுடைய கருத்துக்களையும் வந்து அதில் உள்ள சொல்லி நிறைய விஷயம் வந்து சொல்கிற மாதிரி நிறைய கேதர் பண்ணி, ஓகே, நிறைய இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி சொல்லுங்கள். அப்போ தான் வந்து இதில் டிஃப்ரெண்ட் காட்ட முடியும் அவங்க சேனலுக்கும் உங்கள் சேனலுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா அதிக நேரம். ஓகேங்களா? இதுதான் ரொம்பவே முக்கியம். ஓகேங்களா? உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் மானிட்டேஷன் ரிஜெக்ட் ஆயிருக்கோ இதை வந்து நீங்கள் மாற்ற பாருங்கள். நீங்கள் மோஸ்ட்லி வந்து 1.5 நிமிஷம் 2 நிமிஷம் வீடியோ போகிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு இங்கே 4 போட்டிருக்கேன், ஆனால் நீங்கள் ஒரு 5-6 நிமிஷத்துக்கு மேலே வீடியோ போட பாருங்கள். ஓகேங்களா? ஒரு 5 நிமிஷம் டு 6 நிமிஷம் உங்கள் வீடியோ இருக்கிற மாதிரி பாருங்கள். சப்போஸ் உங்களால் அந்தளவுக்குலாம் கண்டென்ட் இல்லை ப்ரோ, போட முடியாது, ஒரு விஷயத்தையும் அவ்வளோ நேரம்லாம் பேச முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் வீடியோ போடுங்க. அடுத்த வீடியோ வந்து ஒரு 5 நிமிஷம் இல்லை 6 நிமிஷம் வர மாதிரி ஒரு வீடியோ போடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வீடியோ போடுங்க. அப்போ தான் வந்து ஆல்ரெடி வீடியோஸ் இருக்கிற வீடியோக்கும் உங்கள் வீடியோக்கும் வந்து டிஃப்ரெண்ட் காட்ட முடியும். ஓகேங்களா? அப்போ தான் வந்து மானிட்டேஷனும் ஈஸியாக கிடைக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா தனித்துவமான எடிட்டிங். ஓகேங்களா? உங்களுக்கான ஒரு எடிட்டிங் ஸ்டைல் வந்து உருவாக்கிங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி இருக்கிற யூடியூப் சேனல் எடிட் பண்ணிருக்கிற மாதிரி எடிட் பண்ணாமல் நீங்கள் வேறு மாதிரி, ஓகேங்களா, உங்கள் வீடியோ வேறு மாதிரி வர மாதிரி எடிட்டிங் ஸ்டைலை வந்து மாற்றிங்க. ஓகேங்களா? அந்த இமேஜஸ் வந்து சில பேர் வந்து ஒரே இமேஜாக பேக்ரவுண்ட் மட்டும் வச்சுருப்பாங்க. நீங்கள் 2-3 இமேஜ் சேர்த்து வைங்க. அப்படி இல்லைன்னா வந்து அந்த இமேஜஸில் வந்து ஏதாவது டெக்ஸ்ட் எழுதிடுங்க. அதே மாதிரி மேலே வந்து லோகோ வைக்கிறது, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது யோசிச்சு உங்களுக்கான ஒரு யூனிக்கான ஒரு எடிட்டிங் ஸ்டைலை உருவாக்கிங்க, ஓகேங்களா? அதே மாதிரி எல்லா வீடியோ இருக்கிற மாதிரி உங்கள் சேனலில் வந்து வீடியோஸ் போட ஆரம்பிங்க, ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு சினிமா நியூஸ் சொல்கிற சேனலை வந்து கம்பேர் பண்ணும்போது நீங்களும் அதே விஷயத்தான் சொல்கிறீங்க, அவங்களும் அதே விஷயத்தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க வீடியோ உங்கள் வீடியோ பார்க்கும்போது அவங்க வீடியோ வந்து ப்ளைனாக இருக்கிற மாதிரி இருக்கலாம், ஓகேங்களா? ஆனால் உங்கள் வீடியோவில் வந்து டெக்ஸ்ட்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணி பேக்ரவுண்ட் இமேஜெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணி, ஓகேங்களா? அதுமாரி லோகோலாம் ஆட் பண்ணி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் நிறைய காட்டுங்க, ஓகேங்களா? அப்போ தான் வந்து ஈஸியாக மானிட்டேஷன் வந்து வாங்க முடியும். அடுத்து கடைசி பாயிண்ட் வந்து வாய்ஸ் ஓவர் கம்பல்சரி இருக்கணும், ஓகேங்களா? நீங்கள் இந்த மாதிரி எங்கே இருந்தாலும் இமேஜஸ் சொன்னால் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வீடியோ பண்ணுங்கள், அதை பற்றி கவலை கிடையாது. ஆனால் அந்த வீடியோவில் ஃபுல்லாகவே வாய்ஸ் ஓவர் இருக்கணும். சில பேர் முன்னாடி மட்டும் கொஞ்சம் வாய்ஸ் ஓவர் வச்சுட்டு அதுக்கப்புறம் மியூசிக் போட்டு விட்டுருவீங்க. அந்த மாதிரிலாம் இருந்தால் மானிட்டேஷன் தர மாட்டாங்க. அந்த வீடியோ ஃபுல்லாக என்ன விஷயமோ அதை எக்ஸ்பிளைன் பண்ணி நீங்கள் பேசியிருக்கணும். இது வந்து எல்லா வீடியோவிலும் இருக்கணும் இதே மாதிரி, ஓகேங்களா? அது 10 நிமிஷம் வீடியோ இருந்தாலும் சரி, 2 நிமிஷம் வீடியோ இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து வாய்ஸ் ஓவர் கம்பல்சரி இருக்கணும். அப்போ தான் வந்து மானிட்டேஷன் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நீங்கள் Google Images use பண்ணி வீடியோஸ் மேக் பண்ணி மானிட்டேஷன் அப்ளை பண்ணியிருந்தீங்க, உங்களுக்கு மானிட்டேஷன் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா இந்த பாயிண்ட் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மானிட்டேஷன் கிடைக்கும். இதில் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் சேஞ்சஸ் பண்ணிவிட்டு புதுசாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிவிட்டு மானிட்டேஷன் அப்ளை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். ஃபஸ்ட்டு கிடைக்கிற வரையும் தான், அதுக்கப்புறம் வந்து சேனல் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மாற்றிக்கலாம். ஆனால் இது எல்லாமே முக்கியம். இப்போ 2024 இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும், ஓகேங்களா? இது தான் வந்து நம்ம அனலைஸ் பண்ணி கண்டுபிடிச்சது, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ்லாம் பார்க்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் அது கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படி இல்லை நம்ம Instagram page லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயும் வந்து உங்கள் டவுட்டை வந்து சொல்லலாம். மேலும் சில இம்பார்ட்டன்ஸ் வீடியோஸ் லிங்க்கும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.